ஆசிரியராக 13 ஆண்டுகள் வேலை செய்த என்னை இந்த அரசியல் களத்திலே நிறுத்தி இருப்பது எதற்காக? அரசியல் என்பது முழுக்க முழுக்க மக்களுக்கு செய்கின்ற சேவை. அது தற்போது தேவை என்பதனால் நான் இந்த களத்தில் உறுதியேற்று நான் நிற்கின்றேன். மற்ற பகுதிகளுக்கு பயணம் செய்த எங்க பார்த்தாலும் சாலை வசதி இல்லை, சாக்கடை வசதி இல்லை, பெரும் கொடுமை. ஆனால் இந்த ஞானபுரம் பகுதியில அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே சாக்கடை ரொம்ப நிரம்பி வழிகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் என் மக்களிடம் வந்து நான் வாக்கு கேட்கவே மிகவும் வருத்தப்படுகின்றேன், வேதனைப்படுகின்றேன். இப்படிப்பட்ட ஒரு சூழலை விட்டுட்டு போயிட்டாங்களேன்னு வருத்தத்தோடு தான் களத்தில் நிற்கிறேன். இருந்தாலும் இதுவரை இருந்தவர்கள் செய்யவில்லை என்று அவர்களை குறை சொல்வதை விட இந்த மண்ணில் ஒரு மாற்றத்தை காட்ட முடியும் என்ற லட்சிய உறுதியேற்று நிற்கிறேன். 1.5 ஆண்டுகளில் இதை செய்துவிட முடியுமா என்று நீங்கள் நினைக்கலாம். உறுதியாக சொல்கிறேன், சத்தியமிட்டு இந்த மண்ணிலே சொல்லிச் செல்கிறேன். 1.5 ஆண்டுகளில் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பேன். சாலை வசதி, சாக்கடை வசதி, தூய குடிநீர், இதெல்லாம் செய்ய முடியுங்கிற நம்பிக்கையோடு தான் அந்த களத்தில் நிற்கிறேன். ஒரு வாய்ப்பு கொடுங்க. மருத்துவமனைகள்ல மருத்துவர்கள் இல்லை, மருத்துவ கருவிகள் இல்லை, கல்விக்கூடங்கள்ல ஆசிரியர்கள் இல்லை. நீங்க ஓடி ஓடி எதுக்காக போறோம்னே தெரியாத அளவுக்கு மக்களை வந்து உளவியலாக பாதித்து தான் ஓடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, விலைவாசி அதிகமாக உயர்ந்து போச்சு, மின் கட்டணம் உயர்ந்து போச்சு, வரி எதுக்கெடுத்தாலும். இப்ப இதெல்லாம் யார் மாற்றுறதுங்கிற கேள்வி வருது. இதுவரை இருந்தவர்கள், நீங்கள் வாக்கு செலுத்தியவர்கள் இதுவரை செய்திருந்தால் பல வேலைகளை செய்திருக்கலாம். உண்மையில் நான் இந்த களத்திற்கு வந்திருக்க மாட்டேன். வகுப்பில் ஆசிரியராகவே பணி செய்து கொண்டு சென்றிருப்பேன். ஆனால் காலம், இயற்கை தனக்கான அழிவு நேரும் பொழுது சில ஆற்றல்களை புதுப்பிக்கும். அப்படித்தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் இந்த களத்திற்கு வந்தது. அண்ணன் சீமான் அவர்களுடைய கரங்களை வலிமைப்படுத்துவதற்காகத்தான் இங்க புலிக்கொடி ஏந்தி உங்கள் பிள்ளைகள் தான், இதான் தமிழன் தம்பி இருக்காப்புல, இங்கெல்லாம் உங்களுடைய வயிற்று பிள்ளைகள் தான் இந்த களத்துல நிக்கிறோம். எதற்காக மாற்றம் வரணும்? அரசியல் என்பது முழுக்க முழுக்க மக்களுக்கு செய்கின்ற சேவை. அந்த அதிகாரம் வந்து எளிய மக்களுக்காக இருக்கணுங்கிறதுனால இந்த களத்தில் நிற்கிறேன். ஒரு வாய்ப்பு கொடுங்க. இப்பொழுதே எல்லாத்தையும் சொல்லிட முடியாது, ஆனால் செயல்படுத்துகின்ற செயல் திட்டங்களோடு நான் இந்த களத்துல நிற்கிறேன். ஒரு வாய்ப்பு கொடுங்க. வாக்கு இயந்திரத்தில் வரிசை எண் 2 இருக்கக்கூடிய மைக் சின்னம், ஒளிவாங்கி சின்னம், மக்களின் வழிதாங்கி நிற்கும் ஒளிவாங்கிக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஒன்று மட்டும்தான் உங்கள்கிட்ட கேட்பேன். ஒரு சேலை எடுக்க போறோம்னா ஒரு சேலை பிடிச்சிருந்தாலும் கடையில் இருக்கக்கூடிய அத்தனை சேலையும் பார்த்த பிறகுதான் தேர்ந்தெடுப்போம். ஒரு கிலோ தக்காளி வாங்கணும்னா கூட நம்ம 10 பழத்தை திருப்பி திருப்பி பார்த்து வீட்டுக்கு கொண்டு வந்தால் அழுகி போனால் கடைக்காரனிடம் போய் சண்டை போடுவோம். இப்போ நான் தான் சொல்றேன், ஒரு வேட்பாளரை நீங்கள் தேர்வு செய்யும் பொழுது எப்படிப்பட்ட வேட்பாளர், இந்த மண்ணுக்கானவரா, மக்களினுடைய சிக்கலை தீர்க்கின்ற தைரியம் அவருக்கு இருக்கிறதா, இந்த மண்ணின் சிக்கலை மக்களினுடைய தேவையை சட்டமன்றத்தில் ஓங்கி குரல் கொடுக்கின்ற ஆற்றல் மிக்கவரா என்று சிந்தித்து பார்த்து வாக்களியுங்கள்.
தனித்து நிற்கின்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி, அண்ணன் செந்தமிழன் சீமான் கட்சி. அது உங்கள் கட்சி. யாரோடும் எவரோடும் எப்போதும் கூட்டணி இல்லை. ஆனால் மண்ணையும் மக்களையும் நம்பி தொடர்ச்சியாக தனித்து இந்த களத்தில் நிற்கிறோம். நீங்க தான் வெல்ல வைக்கணும். அந்த அதிகாரத்தை எங்களுக்கு கொடுப்பதற்கான ஆயுதம் வாக்கு என்ற ஆயுதமாக உங்கள்ட்ட இருக்குது. ஒரு முறை வாய்ப்பு கொடுங்கள். கோடிக்கணக்கில் பணத்தை வைத்திருப்பவர்கள் தான் அரசியல் செய்ய முடியும் என்ற நிலையை மாற்றி எளியவர்கள் இந்த களத்தில் ஒரு தூய அரசியலை படைக்க முடியும் என்று அண்ணன் சீமான் அவர்கள் உங்களுடைய மகள் சீதாலட்சுமி ஐயா என்னை களத்திலே நிறுத்தி இருக்கின்றார். கதவை தட்டி காசை கொடுக்கவில்லை, கொள்கைகளோடு நின்று வாக்கை தாருங்கள் என்று உரிமையோடு கேட்கின்றோம். வாக்கை தாருங்கள். மைக் சின்னம் நம்முடைய சின்னம், நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம். தற்போது விடைபெறுகிறேன். உறுதியாக உங்களோடு வந்து செயலாற்றி இந்த மண்ணை ஒரு உலக இந்த தமிழகத்திலே ஒரு முன்னுதாரணமான தொகுதியாக மாற்றி காட்டுவேன் என்று உறுதி கூறி விடைபெறுகிறேன். அம்மா அக்கா போயிட்டு வர வேலையா இருக்கீங்க, வாய்ப்பு கொடுங்க, சிந்திச்சு பாருங்க. நாங்க பேசுனதை போல சொன்னதை போல திமுக வேட்பாளர் பேசுவாரான்னு பாருங்க. சிந்திச்சு பார்த்து வாக்களிங்க, அது உங்களுடைய கடமை. தயவு செய்து வாக்களிக்காம இருந்துடாதீங்க. நன்றி. நாம் தமிழர், நம்முடைய வெற்றி சின்னம் மைக் ஒளிவாங்கி. உங்களாலதான் இந்த மண்ணில் ஒரு புரட்சி ஏற்படுத்த முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் இளைஞர்கள் இந்த மண்ணில் மாற்றத்தை உண்டாக்க முடியும். சிந்திச்சு பாருங்க. அண்ணனோட பேச்சு கேளுங்க. சரின்னு பட்டா சீதாலட்சுமி அக்காவுக்கு வாக்கு போன் அப்பா அம்மா
ஆனா மறந்துடாதீங்க, மைக் சின்னம்.
இந்த ஊரையே நீங்க 3 பேரும் மாத்திடுறீங்க.
4 வருஷம் போயிடுச்சு, 3 வருஷம் போடுங்க, மாற்றம் வரும். மறந்துடாதீங்க மைக் சின்னது.
வெற்றி பெற்ற அதிகபட்சம் 15 நாள் தான். நான் இப்ப வந்து ஓட்டு கேட்கிறப்ப நான் செயல்படுத்த சரிங்களா? கண்டிப்பா ரெண்டாவது பட்டன் இருக்கு. ஓட்டை விடுங்க, மீதியை நான் பாத்துக்கிறேன். அம்மையே சரிங்களா? எத்தனை காலத்துக்கு அடிமையாவே இருக்காது, நம்மளே ஒரு வேலை செய்யணும். சரிங்களா? அம்மா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சீமான் அண்ணன் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி. இந்த தடவை மைக் சின்னத்துக்கு பார்த்து நீங்க கண்டிப்பா ஓட்டு போடணும். சரிங்களா? போடுவீங்க தானே?
நமக்கானவர் அவர் தான். சரியா? மறக்காமல் மைக் சின்னத்தில் ஓட்டு போடணும். இவர் தான் வேட்பாளர். இவங்க எம்எல்ஏ பண்ண வேண்டியது நம்ம வேலை. மறக்காமல் போடணும். நீங்க எல்லாரும் உங்க ஃப்ரெண்டுக்கு எல்லாரும் சொல்லுங்க, நண்பர்கள் அத்தனை பேருக்கு சொல்லுங்க, மறக்காமல் போடணும். சரியா? நம்பிக்கையா போலாம்ல? ரைட்.
நீங்க போடுறதோட மட்டும்
நம்மளை மாதிரி இளைஞர்கள் தான் முடிவு பண்ணணும் அடுத்த நாளைய தலைமுறை எப்படிங்கிறது.
ஆமா, சரியா? சரி சரி தம்பி.
நீங்க போடுறதோட இல்லாம ஒவ்வொருத்தரும் 10 10 வாக்கு உறுதிப்படுத்துங்க. மாற்றம் இந்த மண்ணில் வரும். போயிட்டு வரீங்களா? நண்பர்கள் உறவுகள் பார்த்து போங்க கவனமா வண்டியில.